டிசம்பர் 31ஆம் தேதிக்கு அப்புறம் GPay Phone pe எல்லாம் யூஸ் பண்ண முடியாதா? என்னப்பா சொல்றீங்க? இதை வச்சுதான் நாங்க போல போட்டிட்டு இருக்கோம், திடுதுப்புன்னு இந்த மாதிரி குண்டை தூக்கி போடுறீங்க. இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த UPI டிரான்சாக்ஷன்ல வந்து முறைகேடுகள் நடக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பலவிதமான நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த UPI டிரான்சாக்ஷனை வந்து யூஸ் பண்ணாமையே நிறைய பேர் வந்து போன்ல வந்து இந்த GPay, Phone pe இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சிருப்பாங்க. யூஸ் பண்ணாம நிறைய பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இவங்களோட அக்கௌண்ட்டை வந்து தூக்க போறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் GPay, Phone pe ரெண்டு ஆப்புமே வந்து வச்சிருப்பாங்க. ஆனா GPay விட Phone pe அதிகமா யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இனிமேல் வந்து GPay use பண்ணாத மாதிரி அவங்களோட அக்கௌண்ட்டை வந்து அப்படியே வந்து முடக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து Phone pe வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், நானும் வருஷ கணக்கா வந்து இந்த GPay, Phone pe எல்லாம் வந்து யூஸ் பண்ணதே இல்லை, ஆனா இனிமேல் நான் இந்த UPI டிரான்சாக்ஷனை வந்து அதிகமா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்ப நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணாம விட்டனால என்னோட அக்கௌண்ட்டையும் முடக்கிடுவாங்கல்ல, நான் இனிமேல் யூஸ் பண்ணணும்னா என்ன வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நீங்க போய் வந்து உங்களோட ஆப்ல வந்து உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே வந்து வெரிஃபை பண்ணி நானும் வந்து GPay use பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான விஷயங்களை வந்து பண்ணீங்க அப்படின்னா நீங்க எப்பயும் போல வந்து GPay, Phone pe இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கெல்லாம் வந்து வேணாம்ப்பா, நான் சும்மா தான் வந்து ஃபோன்ல வந்து வச்சிருக்கேன், இதெல்லாம் நான் யூஸ் பண்றது இல்லை அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்கா வந்து முடக்கிடுவாங்க. அதனால இது நார்மலா நான் டெய்லி GPay use பண்ணிட்டு தான்ப்பா இருக்கேன், Phone pe எல்லாம் டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வருஷ கணக்கா யூஸ் பண்ணாம வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இது ப்ராப்ளம். இப்ப ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பண்றாங்கன்னா, இந்த UPI டிரான்சாக்ஷன்ல என்னதான் நிறைய அட்வான்டேஜஸ் இருந்தாலும் இதை யூஸ் பண்ணி நிறைய முறைகேடுகள் வந்து நடக்குதுங்க. இந்த மாதிரி முறைகேடுகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணாம இருக்கிற அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து முடக்குறாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப புது விஷயம் என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப இந்த GPay, Phone pe இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நீங்க ஒருத்தருக்கு 5000 ரூபாய்க்கு மேல வந்து பணம் அனுப்புறீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து டைரக்டா வந்து போகாது. உங்ககிட்ட வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து போகும். இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு ஓடிபி கேட்கறதோ, SMS மூலமா ஓடிபி கேட்கறதோ, இல்ல வந்து கால் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்றதோ, இதெல்லாம் வந்து பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க 5000 ரூபாய்க்கு மேல வந்து பணம் அனுப்புனா அது வந்து டைரக்டா அவங்களுக்கு வந்து போகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், 5000 ரூபாயில இருந்து 50,000 வரைக்கும் எவ்வளவு காசுனாலும் நம்ம வந்து டைரக்டா வந்து அனுப்பிட்டு இருந்தோம். அது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அனுப்பும் போது நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்ம சரியான நபருக்கு தான் வந்து அனுப்புறோமா, கரெக்டா தான் வந்து அனுப்புறோமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு வந்து அனுப்பும் போது இது வந்து கொஞ்சம் சேஃபா வந்து இருக்கும். இது மாதிரி முறைகேடுகள் நடக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பலவிதமான நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி கூட வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்ப நம்ம புது அக்கௌண்ட்டுக்கு 2000 ரூபாய்க்கு மேல வந்து பணம் அனுப்புறோம் அப்படின்னா அந்த பணம் வந்து உடனே போகாது, 4 மணி நேரம் கழிச்சு தான் வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப இதை தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வரும்போது தான் இது எப்படி அப்ளிகபிள் ஆகுது என்ன அப்படின்றது வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.